சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நிம்மதிக்கான வழியாக வந்தவரும் நித்தமும் நம்மை நடத்தி நம்மை சரியான பாதையிலே வழிகாட்டுவதற்கான வெளிச்சத்தை நமக்கு தருபவருமாயிருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவன் எவ்வளவு நல்லவராயிருக்கிறார், நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார். தம்முடைய அன்பினாலே நாம் எந்த அளவுக்கு நம்மை அவரோடு கூட கிட்டி சேர்வதற்கான கிருபைகளையும் வழிகாட்டுதலையும் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் வாழும் பொழுது ரெண்டு விதத்திலே ஆவிக்குரிய முதிர்ச்சியை அடைகிற ஒரு தரிசனத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் என்பதை சொன்னேன். ஒன்று, ஒரு பெரிய அளவாக வரும் பொழுது சபை சபையாக கூட்டாக நாம் இணைந்து ஆவிக்குரிய முதிர்ச்சியிலே வளர வேண்டும், அது நிறைவேறும். தனிப்பட்ட ரீதியாக நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சியின் வளர்ச்சிக்குரிய காரியம் காணப்பட வேண்டும், அதுவும் நிறைவேறும், எதிர்பார்க்கப்படுற காரியமாக இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். இப்பொழுதும் எபேசியர் நான்காவது அதிகாரத்தினுடைய பதினான்கு பதினைந்து வசனங்களை வாசிக்கிறேன். நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல் அன்புடன் சத்தியத்தை பேசி தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். ஐந்து வகை ஊழியங்களை ஏற்படுத்தி நம்மை சபையாக சேர்த்து சபைக்குள்ளே அவர்கள் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கிற ஒரு பயிற்சி காலங்களை தேவன் எதற்காக ஏற்படுத்தினார் என்பதற்கான தெளிவு முழுமை இந்த வசனங்களை சொல்லப்படுவதை கவனியுங்கள். தெளிவாக பார்க்கிறோம், ரட்சிக்கப்படுகிற பொழுது நாம் குழந்தைகளாக கிறிஸ்துவுக்குள் மறுபடி பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனால் நாம் இன்னமும் குழந்தைகளாகவே இராமல் என்ற ஒரு வார்த்தையிலே ஆரம்பிக்கிறார். அப்போ குழந்தைகளாக இருக்கிற பொழுது என்ன, வருவாங்க, உட்காருவாங்க, விளையாடுவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க, திரும்ப வருவாங்க, இதைத்தான் செஞ்சுட்டே இருப்பாங்க. கொடுக்குறத வாங்குவாங்க, கொடுக்குறத சாப்பிடுவாங்க, அப்புறம் போயிட்டு இருப்பாங்க. திரும்ப எப்போ கொடுக்குறோமோ அப்போ சாப்பிடுவாங்க. இவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ஏதோ சொல்கிறாங்கன்றக்கா கேட்டு போகிறோம், அல்லேலூயா சொல்ல சொல்கிறாங்க, கையை உயர்த்த சொல்கிறாங்க, பாட்டு பாட சொல்கிறாங்க, பைபிள் படிக்க சொல்கிறாங்க, அதை செய்கிறோன்னு சொல்லி இருக்கிற குழந்தைகளாகவே இராமல் மனுஷர்களாலே வருகிற போதகத்தை குறித்த காரியத்தை இங்கே பவுல் தெளிவாக சபைக்கு சொல்லுகிறார். சூதான போதனைகள், வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான போதனைகள், தந்திரமுள்ள போதனைகள், இது பல விதங்களே சபைகளுக்குள்ளே தேவ ஜனமே வரும் என்பதை குறித்த எச்சரிப்பை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மனுஷர்கள் மூலமாய் வருகிற வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான சூதான கபடமான தந்திரமான போதனைகளை கேட்டு அதிலே நாம் காற்றினாலே அடிபட்டு அலைகிற அலைகளைப் போல இங்கும் சரி அங்கும் சரி இதுவும் சரிதான் அதுவும் சரிதான் என்று சொல்லி இங்கே இங்கே அலைந்து கொண்டிருக்கிறா இராமல், ஒரு முக்கியமான லக்கு நமக்கு இருக்கிறது. என்னது? அன்போடு கூட சத்தியத்தை பேச வேண்டும். போதனைகள் ஒருவேளை உபதேசம் என்ற பெயரில் எங்க உபதேசம், அது உங்க உபதேசம், இதுதான் சரியான உபதேசம், அது சரியில்லாத உபதேசம் என்ற போதனைகள் அதை அலைய வைக்கும். ஆனால் சத்தியத்தை அன்போடு கூட பேசுகிற வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வளர்ச்சியை உண்டாக்கி கொடுக்கும் என்ற காரியத்தை இந்த வசனத்தை சொல்லுகிறார். இப்போ தலை என்பது கிறிஸ்து. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் எல்லாவற்றிலேயும் வளர வேண்டும் என்று அதை செய்திருக்கிறாராம். இந்த தரிசனத்தை உங்களுக்குள்ள எனக்குள்ளும் கர்த்தர் புரிய வைப்பாராக. அற்புதமான வெளிச்சத்தை எங்களுக்கு தருகிற உம்முடைய வசனத்தின் சத்தியத்தின் வாழ்க்கையை எங்களுக்கு காண்பித்த எங்கள் அன்பு தகப்பன், உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே போதனைகள் என்ற பெயரில், உபதேசங்கள் பெயரில் மாற்றமான காரியங்கள், முரண்பாடான காரியங்களை கேட்டு அலைகிற காரியத்துக்குள்ளே போகாமல் சத்தியத்தை பேசுகிற ஒரு ஊழியத்தை செய்கிற ஊழியம் எது என்பதை அறிந்து, அப்படிப்பட்ட ஊழியர்கள் யார் என்பதை அறிந்து அதை தங்களுக்கு பெற்றுக்கொண்டு தாங்கள் ஒவ்வொருவரும் வளரத்தக்கதான சூழலை தெரிந்தெடுக்கிறவர்களாகவும், தாங்கள் அந்த அழைப்புக்குரிய பொறுப்பில் இருப்பார்களானால் தங்கள் போதனை என்ற பெயரில் உபதேசங்களை வைத்து மக்களை குழப்புறவர்களாக அல்ல, தந்திரமாய் வஞ்சிக்கிறவர்களாக அல்ல, சத்தியத்தை அன்போடு பேசுகிறவர்களாக உடைய பிள்ளைகளை எழும்பி பயன்பட வேண்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன். நீர் அவர்களை எடுத்து பயன்படுத்தும், இதனுடைய பயனுள்ள ஆசீர்வாதங்களை பங்கெடுக்க நடத்தி செல்லும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.